சற்று முன் கிரிக்கெட் உலகில் அதிர்ச்சி மரணம், கண்ணீரில் கிரிக்கெட் உலகம். அதாவது உலகில் அதிக நபர்கள் விரும்பி பார்க்கக்கூடிய ரசிகர்களாக இருக்கக்கூடிய விளையாட்டுகளில் ஒன்றுதான் இந்த கிரிக்கெட். ஃபுட்பாலுக்கு பிறகு உலக அளவில் அதிக ரசிகர்களை கொண்ட விளையாட்டு என்பது இந்த கிரிக்கெட் மட்டும்தான். இன்னும் சிறிது காலத்தில் ஃபுட்பாலையே மிஞ்சும் அளவுக்கு உலக அளவில் அதிகப்படியான ரசிகர்களை ஈர்க்கும் முதல் விளையாட்டாகவும் கிரிக்கெட் போட்டி மாறி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால்தான் ஆரம்பத்தில் நாடுகளுக்கு இடையே மட்டுமே நடைபெற்ற போட்டிகள் அதன் பிறகு ஒவ்வொரு நாடுகளும் தனிப்பட்ட முறையில் ஐபிஎல் போன்ற டி டுவெண்டி லீக்குகளாக நடத்த ஆரம்பித்தது. அதிலும் இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற கிரிக்கெட் ஜாம்பவான்கள் அணிகளாக இருந்த நாடுகள்தான் முதலில் இத்தகைய லீக் போட்டிகளை நடத்தி வந்தது. ஆனால் இப்போது என்னன்னா, ஜிம்பாப்வே, பங்களாதேஷ் போன்ற சின்ன அணிகள் கூட ஐபிஎல் போன்ற லீக் போட்டிகளை நடத்த தொடங்கிவிட்டது. ஆகவே அந்த அளவுக்கு கிரிக்கெட் என்பது வேகமாக வளர்ந்து கொண்டு வரும் நம்பர் ஒன் விளையாட்டாக மாறி வருகிறது. இந்தளவுக்கு இந்த கிரிக்கெட்டின் மீதான ஆர்வம் ரசிகர்களுக்கு ஏற்படுவதற்கு காரணமே கிரிக்கெட்டில் தற்போது வந்து கொண்டிருக்கும் புதிய புதிய விதிமுறைகள்தான். அதிலும் ஐபிஎல் என்ற ஒன்று வந்த பிறகும், அதே போல ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் பிக் பாஷ் லீக் கிரிக்கெட் தொடர் வந்த பிறகும் கிரிக்கெட்டில் பல பல புதிய விதிமுறைகள் புதுசு புதுசாக கொண்டு வரப்பட்டு சோதிக்கவும் செய்யப்பட்டது. அது மட்டுமில்லாமல் கடந்த சில வருடங்களில் கிரிக்கெட் போட்டிகளில் ஏற்பட்ட விபத்துகளும் கிரிக்கெட் மீதான ஆர்வத்தை ரசிகர்கள் மத்தியில் தூண்டுவதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக நிறைய மரணங்கள் கடந்த சில வருடங்களாக கிரிக்கெட் போட்டிகளில் நிகழ்ந்து வருகிறது. ஆனால் அது குறித்த எந்த ஒரு தகவலும் பெரிதாக வெளிவருவதில்லை. குறிப்பாக கிரிக்கெட் ரசிகர்கள் பலருக்கும் தெரிந்த நட்சத்திர வீரர்களுக்கு ஏதேனும் காயம் ஏற்பட்டால் அது குறித்த தகவல்கள் வேகமாக பரவிவிடுகிறது. ஆனால் அதுவே பிரபலமில்லாத இளம் வீரர்களுக்கு படுகாயம் ஏற்பட்டாலோ அல்லது அந்த வீரர்கள் மரணமே அடைந்தாலும் கூட அவர்கள் பற்றிய செய்திகள் வெளிவருவதில்லை. இதற்கு பின்னால் ஐசிசியின் விளம்பர நோக்கம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வரிசையில் தற்போது கூட இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் விளையாடி வந்த ஒரு டி டுவெண்டி வார்ம் அப் மேட்சில் இங்கிலாந்தின் இளம் வீரர் ஒருவர் களத்திலேயே துடிதுடித்து விழுந்து மரணமடைந்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆமாங்க, இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே இந்த மாதம் முக்கியமான கிரிக்கெட் தொடர் தொடங்க உள்ளது. ஐந்து டி டுவெண்டி போட்டிகள், மூன்று ஒருநாள் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்க இருக்கிறது. அந்த தொடருக்கு தயாராகும் வகையில் இப்போதே இந்த இரு அணி வீரர்களும் வார்ம் அப் போட்டிகளில் விளையாடி வருகின்றனர். அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் போட்டியில் சரியாக பன்னெண்டாவது ஓவரை நம்ம நடராஜன் வீச, சரியாக அந்த ஓவரின் நான்காவது பந்தை இவர் வீசும்போது அந்த பந்தை இங்கிலாந்து அணியின் இளம் வீரரான கிரகாம் ஹைக் என்ற வீரர் எதிர்கொண்டார். அப்போது எதிர்பார்த்ததை விட அதிவேகமாக திடீரென பவுன்சராக அந்த பந்து வர அதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த இளம் பேட்ஸ்மேன் பந்தை தவறவிட அந்த பந்து சம்பந்தப்பட்ட அந்த பேட்ஸ்மேன் தலையில் பட்டு இரத்தம் பீறிட்டு வந்தது. அது மட்டுமில்லாமல் அந்த இளம் வீரர் ஹெல்மெட்டும் அணிந்திருந்தார். ஆனாலும் கூட ஹெல்மெட்டை தாண்டி பந்து தலையில் தாக்கியது. இதனால் அந்த கணமே களத்தில் துடிதுடித்து சரிந்தார் அந்த இளம் வீரர். அதன் பிறகு அவரை அவசர அவசரமாக மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றனர். ஆனால் இதுவரை அவரை பற்றிய எந்த ஒரு தகவலும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஆகையால் நாம் ஏற்கனவே சொன்னது போல கிரிக்கெட்டில் பிரபலமில்லாத வீரர்களுக்கு தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நடந்து வருகிறது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம்தான். சரி, நீங்க சொல்லுங்க, கிரிக்கெட்டை மேலும் மேலும் பிரபலப்படுத்துவதற்கு இது போன்ற உயிரிழப்புகள் அவசியம்தானா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.